அவங்களுக்குள்ள ஸ்பூட்டத்தை எடுத்து நாங்க வைக்கணும். அங்க மேல இடத்துல இருந்து ஒரு சார் வருவாங்க, அவங்க கையில நாங்க கொடுக்கணும். அந்த கொடுத்த ஸ்பூட்டம் என்ன ஆகுதுன்னா அது எங்க போகுது, திருநெல்வேலிக்கு போகுதா, அவங்களுக்கு பாசிட்டிவா நெகட்டிவா, அது வரைக்கும் அதே பாசிட்டிவா இருந்தா அந்த பேஷண்ட்டுக்கு நாங்க மாத்திரை கொடுக்கணும். அவங்க எங்க கையில அந்த டேப்லெட்டை கொடுப்பாங்க, அந்த டேப்லெட்டை நாங்க கொண்டு போய் கொடுக்கணும். இப்படி இருக்க இருக்க எங்க பணி சுமையை உயர்த்துறாங்களே தவிர எங்களுக்கு அதுக்கான ஊதியம் தர மாட்டேங்கிறாங்க. ப்ரெஷருக்கு பார்க்க போனா நாங்க அந்த ப்ரெஷர் மிஷினுக்கு 4 கட்டை 40 ரூபாய்க்கு போட வேண்டியது இருக்கு, சுகருக்கு போட வேண்டியது இருக்கு. அதுவும் இல்லாம நாங்க மாத்திரையை கொண்டுட்டு போகணும்னா நாங்க ஆளுக்கு ஒவ்வொரு பைக் வச்சிருக்கிறோம். அந்த பைக்குக்கு பெட்ரோல் அலைன்ஸும் நாங்க தான் கொடுத்தோம். ஒரு நாளைக்கு 153 ரூபாய் சம்பளம் தான் வாங்குறோம். அதுல நாங்க 100 ரூபா நாங்க பெட்ரோலுக்கு, பேட்டரிக்கு, அப்புறம் நாங்க வாங்குற நோட்டுக்கு, அது அப்படி எல்லாமே அதுக்கே நாங்க போயிருது. செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணணும். ஒரு நாள் அது நாங்க அதை நாங்க அப்ளை பண்ணலன்னா நீங்க ஏன் அப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்க நேம் வைஸா வந்துரும். இந்த மாதிரி கோதசேரினா கோதசேரி கட்சியில அவங்க ஆன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு செல்லுக்கு ரீசார்ஜ் முதற்கொண்டு அப்படி எல்லா செலவும் நாங்க பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு நாளைக்கு வெறும் 53 ரூபாய் தான் எங்களுக்கு கிடைக்கும். 100 ரூபாய் அதுக்கே எங்களுக்கு போயிரும். அதனால அதுக்கப்புறம் எங்களுக்கு பெருமையான ஒரு ஐடி கார்டு தரல. எங்களுக்கு ஒரு நாங்க இதுல ஒர்க் பண்றோங்கிறதுக்கு ஒரு ஐடி கார்டு இல்ல. ஐடி கார்டு எங்கள் மூலியமா நாங்க இல்லாம இதே கோட்டை வேற ஒருத்தவங்க போட்டுட்டு வந்து அவங்க அந்த பேஷண்ட்டுக்கு மாத்திரை கொடுத்தாங்கன்னா கூட அதுல ஏதாவது ஒரு ஃபால்ட்டுனாலும் அதுக்கு நாங்க தான் சிக்குவோம். அதுக்கான ப்ரூஃபும் எங்களுக்கு இல்ல. அதனால எங்களுக்கு பணி சுமை அதிகமா இருக்கு. எங்களுக்கு சம்பளத்தை கூட்டணும், வேலை வந்து நிரந்தர பணியா ஆக்கணும். அதுவும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமை லீவு அன்னைக்கும் கூட ஏன் நீங்க போகல, ஏன் சஸ்பெக்டட் கேஸ் போடல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஹெச்எஸ்க்கு ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒவ்வொரு ஹெச்எஸ் பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால இந்த மீடியா மூலமா நான் உங்களுக்கு
ஐயா சொல்லுங்க ஐயா, அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க? ஏன்னா தொடர்ந்து இந்த மக்கள் நம்ம பார்க்கும்போதே பார்க்க மிக அவர் தெரிவித்த போது 50 ரூபாய் தான் ஒரு நாளைக்கு எங்களுக்கு ஊதியமாக கிடைக்கிறது. இதை வைத்து குடும்பத்தை நடத்தக்கூடாது. ஏன்னா ஒரு மாதத்திற்கு 26,000 ரூபாய் மட்டும் கடந்த முறை நீங்கள் நேரடியாக சென்று போராட்டம் நடத்தினீர்கள். மாதத்துக்கு 26,000 ரூபாய் கொடுத்தால் மட்டும்தான் தமிழகத்தில் வாழ முடியக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது இவர்களுக்கு மட்டும் வெறும் 50 ரூபாயை வைத்து எப்படி வாழ முடியும்? இது தொடர்பாக அடுத்த கட்டமா என்ன மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ள போறீங்க?
அதாவது தமிழக அரசாங்கம் கடந்த 8 ஆண்டுக்கு முன்பாக மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது தன்னார்வலர்கள், இவர்களுக்கு 2 மணி நேரம் மட்டுமே பணி. பிரதான பணி என்றால் தினமும் 10 வீடுகளுக்கு சென்று பிரஷர் சுகர் பார்க்க வேண்டும். அதாவது தொற்றா நோய் பிரிவில் பணி அமர்த்திவிட்டு தற்போது இவர்களுக்கு பணி சுமை அதிகமாக கொடுத்து வருகிறார்கள். இப்போ தொற்று நோய், காச நோய், டிபி நோய் உள்ளிட்ட பல்வேறு கொடிய நோய்களுக்கு பார்ப்பதற்கு நிர்பந்தப்படுத்தப்படுகிறார்கள். நாங்க என்ன கேட்கிறோம் தமிழக அரசாங்கத்திட்ட, திராவிட அரசு குறைஞ்சபட்ச ஊதியம் 26,000க்கு அனைத்து தொழிற்சங்கம் இணைத்து போராடக்கூடிய ஒரு திராவிட மாடல் அரசு இங்க இருக்கின்ற தொழிலாளிகளுக்கு எப்படி வெறும் 160 ரூபாய் போதுமானதாக இருக்கும்? தோழர்கள் சொன்னாங்க, இவர்களுடைய பிரஷர் சுகர் செக் பண்ற மிஷினுக்கு பேட்டரி இல்லைன்னா வாங்கி போடுறதுக்கு துப்பு இல்லை இந்த அரசுக்கு. இவன் கையிலிருந்து போட வேண்டிய ஏற்பாடு. தினமும் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறாங்க. வாங்குற சம்பளத்தை அப்படியே அவர்களுடைய கொடுத்து விட்டு செல்வதற்கு இது திராவிட மாடலா? ஐநா சபையில் விருது வாங்கிவிட்டேன் என்று பெருமையாக பீத்துக் கொள்ளும் திராவிட மாடல் அரசு இந்த தொழிலாளியுடைய நிலைமையை கருத்தில் கொள்ளவில்லை என்பதுதான் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். பலமுறை மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்தாச்சு, கோட்டையை நோக்கி முற்றுகை பண்ணியாச்சு. அவர்கள் கூறுவதெல்லாம் மிக விரைவில் உங்களை சரி செய்வோம். நாங்கள் என்ன கேட்கிறோம், எங்களை அரசு ஊழியராக்கு ஒரு நேரம் 8 மணி நேர வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் உறக்கம் என்று அதுக்கு போராட்டம் நடத்தி திராவிட மாடல். ஆனா இவங்களுக்கு 2 மணி நேரம் வேலைன்னு சொல்லிட்டு 12 மணி நேரம் வேலை வாங்குறாங்க. அதற்கான ஊதியம் கொடுக்கப்படுவதில்லை. குறிப்பா ஒரு ஆபத்து அந்த பெண் தோழர் சொன்னாங்க, அதாவது ஐடி கார்டு. இவர்களை போன்று யாராவது சமூக விரோதிகள் இந்த கோட்டை போட்டுட்டு தவறான மாத்திரை கொடுத்தா அது யார் பொறுப்பாகும்? ஆக இந்த அரசுக்கு இந்த தொழிலாளிக்கு ஒரு ஐடி கார்டு கூட கொடுக்க முடியாத துப்பற்ற ஒரு அரசாக இருக்கிறது. உடனடியாக இதை திருத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த திராவிட மாடல் அரசு சமூக நீதி பேசக்கூடிய அரசு, பெண்கள் உரிமையை பாதுகாக்கக்கூடிய அரசு இந்த பெண்களை பாதுகாக்க தவறி இருக்கிறது என்பதுதான் இந்த சிஐடி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக இதை சரி செய்யவிட்டால் இப்பொழுது பிரதான கோரிக்கை தொற்று நோய் பிரிவில் எங்களை அமர்த்தக்கூடாது. இப்போது கலெக்டர் மனு கொடுத்தோம், அவர் சொல்லியிருக்காரு நீங்க தொற்றா நோய் பிரிவில் தான் வேலை செய்யணும், அதாவது பிரஷர் சுகர் மட்டும் தான் செக் பண்ணணும் மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு. ஆனால் அங்கே சுகாதார ஆணையர் அப்படி அல்ல, மறைமுகமாக பல வேலைகளை திணிக்கிறாங்க. ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களை அரசு ஊழியர் ஆக்குன்னு ஃபர்ஸ்ட் கோரிக்கை வச்சிருக்கோம். எங்களை வேலை நேரம் அமர்த்து 8 மணி நேரமா 6 மணி நேரமா சொல்லு, ஜீவமே இல்லை, என்ன வேலை என்று எந்த ஜீவமும் இல்லை, ஆர்டரே இல்லாத ஒரு அராஜக போக்கு இந்த அரசும் சுகாதார நிர்வாகம் செய்கிறது. இது வன்மையாக கண்டிக்கிறோம். அரசு இதில் தலையிடவில்லை என்றால் மிகப்பெரிய மறியல் போராட்டத்தை மட்டுமல்ல வேலை நிறுத்தமும் தொடரும் என்று நான் கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயமா ஐயா. மாலதி, நீங்க நேரடியாகவே கேட்டிருக்கலாம். ஏன்னா அவரோட பெறக்கூடிய சிரமங்கள் என்னவென்று என்பது அந்த தொழிலாளி தெரிவிக்கும் போதே தெரிவித்தார். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 50 ரூபாய் அவர்களுடைய சம்பளமே எங்கள் கையிலிருந்து போடக்கூடிய சூழ்நிலை தான் தமிழகத்தில் இருப்பதாகவும், தொடர்ந்து நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை கூட இந்த பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்திருந்தார்கள். கடந்த வாரம் திமுக கட்சி சார்பாக தமிழகத்தில் இந்தியா முழுவதும் மாதந்தோறும் 26,000 ரூபாய் ஆரம்ப சம்பளமாக ஊதியமாக வழங்கப்பட வேண்டும் என வண்ணாரப்பேட்டையில் ஒரு மிகப்பெரிய மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றது. ஆனால் தமிழகத்தில் இது போன்ற மக்களை தேடி செல்லக்கூடிய மருத்துவம், அந்த நேரடியாக செல்லக்கூடிய ஒவ்வொரு பகுதி செல்லக்கூடிய பெண்களுக்கு வெறும் 5500 ரூபாய் தான் வழங்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் பேச்சு ஒன்றாக இருக்கிறது, செயல் ஒன்றாக இருக்கிறது. ஆகவே இவர்களுக்கான ஊதிய உயர்வு என்பது வழங்கப்பட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் இவர்களுக்கான விடுமுறை என்பது வழங்கப்பட வேண்டும்.
குறிப்பாக தொற்று நோய் பகுதிகளில் தங்களை அமர்த்தப்படக்கூடாது என்பது தொடர்பாக தங்களுடைய கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். ஏனால் அடுத்த கட்டமாக தங்களுடைய வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அங்குள்ள தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் அரசு இவர்கள் மீது கவனம் செலுத்துகிறதா என்பது தொடர்பாக. மாலதி.
போராட்டம் குறித்து தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.